முருகேசா, நீ வந்த நேரம் எல்லாம் சீர் சிறப்பா நல்லபடியா நடந்துட்டு இருக்கியா. உன் பிள்ளைகளெல்லாம் நல்ல நிலைமையில ஆக்கிட்ட. எனக்கு வருத்தமா இருக்கும், இப்படி இந்த பிள்ளைய போட்டு கஷ்டப்படுதால, நம்மளும் இருந்து எந்த பிரயோசனமும் இல்லையே, ஒரு வேலைக்கு போயாது ஒரு காசை கொடுக்கலான்ட்டா நம்மளால முடியுமா, உடம்புக்கு சூழ்நிலை முடியலையே அப்படின்னு வருத்தப்படுவேன். ஆனா கடவுளா பார்த்தவனு அனுப்பியிருக்கான். உன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கு, உன் குணத்துக்கு நீ வீடு வாங்கிட்ட, நல்லா வருவையா, நல்லா வருவ. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷம். இந்த ஊர்ல உன்னை என்னெல்லாம் பேசிச்சு நீ போனதுக்கு அப்புறம், பொண்டாட்டி பிள்ளையில விட்டுட்டு போயிட்டான், எல்லாம் சுருட்டிட்டு போயிட்டான், வேற கல்யாணம் பண்ணிக்கிடுவான், அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஏன் என் காது பட கூட சொன்னாங்க. ஆனா நீ நான் அப்படிலாம் இல்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் என் குடும்பம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க தான் அப்படின்னு தேடி வந்தில்ல ஐயா. நீ அங்கதான் ஐயா நிக்கிற.
அம்மா, நான் உன் பிள்ளைமா, உன் பேரை கெடுக்க மாதிரி என்னைக்கும் எப்பவும் நடந்துக்கிட மாட்டேன். என் சூழ்நிலை என் நேர பலனும் என்னவோ தெரியல, எல்லாம் என்னை விட்டு விலகி போயிட்டு. ஆனா இப்ப பாருங்க, எல்லாம் நம்மளை தேடி வருது. என் பொண்ணியோட அப்பாவே நம்மளை எதிரியா நினைச்சாரு. நான் கூட அப்படிதான் அந்த ஊருக்கு வரும்போது அவனை விடக்கூடாது, ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சுதான் அந்த ஊருக்குள்ளே வந்தேன். ஆனா பாருங்க, இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா பேசி பழகி பழையபடி ஆயிட்டோம். இதை விட என்னமா வேணும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா மனநிறைவா இருக்குமா.
காமாட்சி பாவம்ப்பா, பாவம், அந்த பிள்ளைய சம்மதிக்கணும். மூணு பிள்ளைய என்ன பாடுபட்டு வளர்த்தா தெரியுமா? வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல ஐயா, முன்னால சாப்பாடு கொடுக்கணுமே. பிள்ளையில கஷ்டப்பட்டு வளர்த்தா, ஆனா அதுக்கு பலன் இருக்கு ஐயா, பலன் இருக்கு. பத்தியா, நல்ல நிலைமையில நீ வந்ததுக்கு அப்புறம் கடை திறந்துட்ட, வீடு வாங்கிட்ட, பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. இதா பேத்தியோ அழகா முத்து போல பெற்றிருக்கா. இதை விட என்னையா வேணும்? மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
ஆமாமா, நான் பாவம் அவளுக்கு தான் ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன். ஆனா இன்னும் அவ அந்த கஷ்டப்பட போறது இல்லம்மா. ராணி மாதிரி இருக்க போறா காமாட்சி. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டா. ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா இருந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா. அதுக்காகவே இன்னும் அவ எந்த கஷ்டமும் அனுபவிக்க போறது இல்ல. அந்த வீட்டுல நான் வேலைக்கு ஆள் போட்டுட்டேன், துணி அரைக்கிறதுக்கு மிஷின் வாங்க போறேன், எல்லாமே காமாட்சி கால் மேல கால் போட்டு டிவியும் பேப்பரும் படிச்சுட்டு இருந்தா போதும். என்ன காமாட்சி?
மாமா, நீங்க வேலைக்கு ஆள் போட்டது என்னவோ சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா சுத்த வேஸ்ட். அத்தை யாரையும் வேலை செய்ய விட மாட்டாங்க, அவங்களே எல்லா வேலையும் பாத்துடுவாங்க. ஏன்னா அவங்க வேலை பார்த்தே பழகிட்டாங்கல்ல. என்னத்த அப்படிதானே? இங்க பாருங்க, வேலைக்கெல்லாம் ஆள் போட்டிருக்காங்களாம். நீங்க இன்னும் இந்த சீரியல் எல்லாம் வருவாங்கல்ல, சீரியல் மாமியார், அத மாதிரி எங்களை கேள்வி மேல கேட்டுக்கிட்டு சமையல் அப்படி பண்ணு இப்படி பண்ணு ஆர்டர் போடணும், அதாவது சூப்பர்வைசர் வேலை. அப்படிதானே மாமா?
என்னப்பா என்ன பேச்ச ஓடிட்டு இருக்கு? யாருக்கு சூப்பர்வைசர் வேலை வாங்கி கொடுக்க போறீங்க?
வாயா மாறி, பிள்ளை எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? பேத்தி தூங்கிட்டாளா முழிச்சிட்டு இருக்காளா? பேத்தியே தேடுதுப்பா, ரெண்டு கண்ணிலே நிக்கிறா. நாளைக்கு காலையிலே வர சொல்லிட்டேல.
நல்லா இருக்காமா உங்க பேத்தி? கொஞ்சம் வாய் பேச ஆரம்பிச்சிட்டா என் பாட்டி எங்கேன்னு கேப்பா. நல்லா சிரிச்சுட்டு முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்கிறா. என்ன தெரியுது, நான் வெளியே போறேன்னா அழுறா. நான் டாட்டா சொல்லிட்டு அவளுக்கு தெரியாம ஓடி வந்திருக்கேமா. காலையில எல்லாரும் வந்துருவாங்க, அத்தை மாமா துளசி எல்லாரும் காலையிலே கிளம்பி வந்துருக்கீங்கன்னா துளசி பையன் கூட வரேன்னு தான் சொன்னான். நான் இல்ல வேண்டாம், நாளைக்கு புது வீட்டுக்கு பிள்ளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னேன். டேய், புது வீட்டுல ஒரு எட்டு போய் பார்க்க கூடாதடா, அங்க என்ன வேலை நடந்துட்டு இருக்கு படப்படன்னு நான் இவ்வளவு நேரம் அங்கதான் நின்று வந்தேன். சரவணா நின்னு பாத்துக்கன்னு சொல்லிட்டு வந்தேன். நீ போனியா? சரவணா பாத்தியா? அவன் எதுவும் சாப்பிட்டானா? டயம் ஆச்சுல.
இல்லப்பா, எல்லாத்துக்கும் தோசை இட்லி புரோட்டா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வரேன். சரவணா நான் அங்கேயே இருந்துக்கிறேன், காலையில நாலு மணிக்கு வரேன் அப்படின்ட்டான். யாராவது ஒரு ஆள் இருந்தா இன்னும் கொஞ்சம் வேலையில் இருக்கு, சின்ன சின்ன வேலையில தான் முடிஞ்சு கிளீன் பண்ணி விடணும் இல்லப்பா. அது இல்லாம பூ டெக்கரேஷன் வேற சொல்லியிருக்கு, மைக் செட்லாம் மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். பூ ஆர்டர் எல்லாம் நாலஞ்சு மணிக்கு தான் வந்து இது செட் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. மைக் செட்லாம் காலையில வந்து மாட்டி தரேன்னு சொல்லிட்டாங்கப்பா. அவசர அவசரமா சொன்னால கல்யாண வேலையில நிறைய இருக்கு அப்படின்ட்டாங்க. சரிப்பா சரி, எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தல ஐயா. சரி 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 சரவணா காலையில வரட்டு, ஒரு ஆள் இருந்தாலும் வேலை சுறுசுறுப்பா நடக்கும். காலையில எல்லாரும் வருவா இல்ல, ஊரே கூட்டியிருக்கோம், சாப்பாடுக்கெல்லாம் நல்லா சொல்லியிருக்கீங்களடா, கூட குறவு இருக்கக்கூடாது, கூட தான் இருக்கணும். அப்பா நீங்க கவலையே படாதீங்க, சாப்பாடு நிறைய தான் சொல்லியிருக்கு. அது இல்லாம கேட்டரிங் சர்வீஸ் வேற விட்டுருக்கு, அவங்களே விளம்பிடுவாங்க. நம்ம அங்க அங்கேயே ஆளுகளை பார்க்க வேணாம், அப்புறம் சண்டையில போட்டு கிடப்பானுவ, அதான் எதுக்கு அப்படின்னு கேட்டரிங்கே சொல்லியாச்சுப்பா. எங்க அப்பா வந்த நேரம் எல்லாம் நல்லதாவே நடக்குது. அப்பா இதெல்லாம் நாங்க பண்ணணும், வீடு காரு எல்லாம் வாங்கி உங்களை அதுல இருக்க வச்சு அழகு பார்க்கணும். ஆனா பாருங்க, நீங்க வந்து எங்களை அதுல உட்கார வச்சு அழகு பாக்குறீங்கப்பா. உங்க பட கடமையை நீங்க சரியா பண்ணிட்டீங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. டேய், நான் ஒன்னும் பெருசா ஒண்ணும் எதுவும் செய்யல, நான் ஒரு அப்பாவா இருந்து உங்களுக்கு என்னென்ன கடமையை செய்யணுமோ அதான் செஞ்சிருக்கேன். இதுல புகழ்றதுக்கு என்ன இருக்கு? நான் மட்டும் இல்லடா, உலகத்துல உள்ள எல்லா அப்பாக்களுக்கும் நம்ம பிள்ளைங்களை நல்லா கொண்டு வரணும், நம்ம பிள்ளைங்க தான் இந்த உலகத்துல பெரிய ராஜாவா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க மனசுல இருக்கும், இதுக்காக எத்தனையோ அப்பாக்கள் நைட்டு தூக்கம் இல்லாம சாப்பாடு இல்லாம பிள்ளைங்களுக்காகவே உழைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? அப்பா நானும் ஒரு குழந்தைக்கு தகப்பன் ஆயிட்டேன். என் பிள்ளைக்கு நான் எல்லா கடமையும் சரியா செய்வேன்ப்பா, அவங்கள மாதிரி.
என்னங்க பேக் எல்லாம் எடுத்து வச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கீங்க? எங்க போறோம் இந்த நேரம்?
அஞ்சலி, தெரியாத மாதிரி கேட்காத. பூமாரி உன்ட்ட சொன்னல அவங்க வீட்டுல பால் காய்ச்சறாங்க அப்படின்னு. அது இல்லாம அவங்க அம்மா அப்பா பர்சனலா எனக்கு போன் பண்ணி சொன்னாங்கம்மா. நானும் வில்லேஜ்லாம் அந்த அளவுக்கு பார்த்தது இல்ல, அவங்களும் கூப்பிட்டுருக்காங்க. சரி, அவங்களும் நமக்கு முன்ன முன்ன தெரியாது, நம்ம பூமாரிக்காக நம்ம போய் தானே ஆகணும். அதான் நீ வா, போயிட்டு வரலாம்.
என்னது, நானும் வரணுமா? நானும் வரமாட்டேன், நீங்களும் போக கூடாது. அது யாருங்க நமக்கு அவங்க வீட்டு பால்காட்சிக்கு போறதுக்கு? இப்ப நம்ம சொந்தக்காரங்களா? சரி, உங்க வீட்டு சொந்தக்காரங்களா கூட இருந்தா கூட ஓகே, சரி போகலாம் வரலாம். அந்த பொண்ணே நமக்கு இப்பதான் தெரியும். அதுக்குள்ள அவங்க வீட்டுல போன்ல கூப்பிடுறாங்கன்னு போனா நல்லாவா இருக்கு? அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல. அதுவும் வில்லேஜ் வேற, நமக்கெல்லாம் செட் ஆகாது. கொஞ்ச நேரம் ஏசி இல்லாம என்னால இருக்க முடியாது. இதுல அங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு என்னால முடியாது. அது இல்லாம நமக்கு அந்த அளவு நான் நெருங்கிய சொந்தம் இல்லையே.
என்ன அஞ்சலி இப்படி பேசுற? யாரோ மாதிரி. என் தம்பியோட ஒய்ஃப், அவங்களோட ரிலேட்டிவ் எவ்வளவு அன்பா பேசுனாங்க தெரியுமா? நல்ல ஃபேமிலியா இருக்கனாலதான் அப்பா அம்மாவே கிளம்பிருக்காங்க. உனக்கே தெரியும் என்னோட டேடியை பத்தி, எங்கேயும் பொசுக்குன்னு போற மனுஷன் இல்ல. நல்ல ஒரு ஃபேமிலி என் யாருக்குமே நிறைய முறை பேசியிருக்காரு. போய் பாத்துட்டு தான் வருவோமே. இன்னைக்கு நைட்டு போறோம், நாளைக்கு சாயங்காலம் கிளம்ப போறோம்.
நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஓவராதான் உங்க அம்மா அப்பாவும் போயிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல என் தங்கச்சிக்கு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கு வந்தாங்களா? வரவே இல்ல. தலைவலி காய்ச்சல் அப்படி இப்படின்னு சொல்லி சீனை போட்டாங்க. மாமா இல்லைன்னா முக்கியமான மீட்டிங்குமா போயே ஆகணும் போயிட்டாங்க. இப்ப என்ன பூமாரி வீட்டு ஃபங்க்ஷன்னா மொத்த ஆளா கிளம்பி நிக்காங்க. அதுவும் முந்தின நாளே.
நானும் எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லா இடத்துலயும் மூத்த மருமகன் தலைக்கு மேல வச்சு ஆடுவாங்க. இங்க மூத்த மருமக தேவையே கிடையாது. வில்லி வில்லி ரோல் எனக்குங்க. ஆனா அவளை தலை தூக்கிச்சு ஆடுதுன்னா அவளுக்கு பிடிச்ச சமையல் என்ன, அப்பப்பா பெரிய இதுதான். ஆகப்பட ஒண்ணு இல்லாத குடும்பத்துல இருந்து வந்தவ அவளுக்கே இவ்வளவு இதுவா?
இங்க பாரு அஞ்சலி, தேவையில்லாம பேசாத. உனக்கு வர விருப்பம் இருந்தா வா, இல்லாட்ட பேசாம வீட்டுல ஒத்தையில கடை. நானும் பிள்ளையும் போயிட்டு தான் வருவோம்.
போக கூடாதுன்னு சொல்றேன், நானும் பிள்ளையும் போவேன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் போக கூடாது, நீங்களும் போக கூடாது, என் பொண்ணும் போக கூடாது. அவளை இங்க கூட்டிட்டு வாங்க. போகக்கூடியவங்க போகட்டு. ரொம்பதான் தலையில தூக்கிச்சு ஆடிட்டு இருக்காங்க.
ஏய், புருஷனை மதிச்சு வர விருப்பம் இருந்தா வா, வரலையா இங்கே கிடந்து சாகு. அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வரலையா இருந்துக்கோ. அதுக்கு என்னையும் பிள்ளையும் போக கூடாதுன்னு சொல்ற எந்த ரைட்ஸும் உனக்கு கிடையாது.
எனக்கு தெரியுங்க, தெரியும். இந்த வீட்டுக்கு வந்தாலே நீங்க மாறிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதானே இந்த இவ்வளவு வருஷம் இங்க வரக்கூடாது வரக்கூடாதுன்னு இருந்தேன். ம் மாத்திட்டாங்கல்ல உங்களை. ம் தெரியும், எனக்கு தெரியும். மாறிடுவீங்க, அவங்க முன்னாடியே நான் அடிக்க வருவீங்க. எல்லாம் நடந்தது தானே. அதானே வெறுத்து போய் வெளிநாட்டுக்கு போனோம். என் பிறகும் ம் இங்கேயே மறுபடியும் என்ன கொண்டு விட்டுட்டு.
ஏய், உனக்கு வர விருப்பம் இல்ல, வாயை மூட்டு பேசாம இருந்துக்க. கீழே வந்து எதுவும் பிரச்சனை பண்ணுன எட்டம் பொருள் யாரும் பார்க்க மாட்டேன், பாத்துக்க. நான் போறேன். உனக்கு ஒரு வேளை உன் மனசு மாறுச்சுன்னு வையேன், லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, வந்து தொலை. போயிட்டு வரேன்.
மினிக்குட்டி, இந்த வீட்டுல எப்பவுமே யாரும் கிளம்ப மாட்டாங்க. ஆனா என்கிட்ட தான் முதல் சொல்லுவாங்க, சீக்கிரம் கிளம்பிருங்க நீங்க தான் லேட் ஆகிருவீங்க, சீக்கிரம் கிளம்பிருங்க நீங்க தான் லேட் ஆக்குவீங்கன்னு. ஆனா வீட்டுல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மொத ஆளா நாலு மணிக்கே எந்திரிச்சு உட்கார்றது நான் மட்டும்தான். இப்ப பாரு, எயிட் தேர்ட்டி கிளம்புன்னு சொன்னாங்க. எயிட் ஓ கிளாக்கே தாத்தா வந்துட்டு பத்தியா, இன்னும் யாரையும் காணும். அப்பதே சொன்னேன் லாங் டிரைவ் சீக்கிரம் கிளம்புங்க நைட் வர சொன்னா யாரு கேட்கா? உங்க பாட்டியே இன்னும் காணும். என்னதான் பண்ணிட்டு இருக்காங்களோ.
தாத்தா, உங்களுக்கு எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. உங்க வீட்ல நீங்க கிளம்பி ஃபர்ஸ்டா இருக்கீங்க. எங்க வீட்ல ஒரு குட்டி பிள்ளை தானே நான். நான் தான் ஃபர்ஸ்டா ரெடியாகி உட்காந்துருப்பேன். செகண்ட் டாடி. இந்த மம்மி இருக்குதே, first coating, second coating, third coating makeup போட்டுட்டே இருக்கும். லேஸ்ல கிளம்பாது. எனக்கும் டாடிக்கும் கோவம் வரும். லாஸ்ட் நானும் டாடி இருந்து தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் மம்மி கிளம்பி வந்து எல்லாரும் போவோம். இப்படிதான் எப்பவுமே நடக்கும்.
என்ன பண்ண, எல்லா இடமும் ஒண்ணு போலதான் இருக்கு. ஆமா பட்டுக்குட்டி என்ன அப்பதே பொம்மையை வச்சு ஸ்டெட்டஸ்கோப்லாம் வச்சு பாக்கீங்க? பொம்மைக்கு காய்ச்சலா?
பொம்மை கிடையாது அது, என்னோட பப்பு. என்னோட பப்புக்கு ஃபீவர். அதான் இப்ப நார்மலா இருக்கா என்னன்னு பாக்குறேன். நம்ம வெளிய போறோம்ல, ஃபீவர் கூடிருச்சுன்னா என்ன பண்ண? அதான் டானிக் ஏதாவது கொடுக்கணும். அதான் ஃபீவர் இருக்குதா இல்லையா செக் பண்றேன்.
ஏய் என்ன தாத்தாவும் பேத்தியும் ஊருக்கு முன்னாடி கிளம்பி இருக்கீங்க? என்னங்க காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாமா வேண்டாம், சீக்கிரம் கிளம்புன்னு சொன்னதுனால ஆறு மணிக்கே ஆபீஸ்ல இருந்து வந்து உட்காந்துருக்கேன். ஆறரைக்கு தொடங்கின காஃபி, இதை விட ஆறு ஏழு காஃபி குடிச்சாச்சு. ஆமா எல்லாரும் கிளம்புனீங்களா என்ன? காஃபி குடிச்சு குடிச்சு வயிற்ற கலக்கி போற இடம்லாம் பாத்ரூம் இருக்கா பாத்ரூம் இருக்கான்னு போகணும். எதுக்கு காஃபி எல்லாம் வேண்டாமா? நீ கிளம்பிட்டே இல்ல, உன் ரெண்டு மகனும் கிளம்புனா என்ன? போய் என்னன்னு போய் பாரு, டைம் ஆச்சு. சொன்னேன்ல ஆல்ரெடி நைட் டிராவல் சீக்கிரம் போகணும்னு.
என்னங்க நீங்க அப்படியே வர முடியுமா வெளியூர் போறோம்னு? அழுக்கு துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல வாரி வச்சுக்கிட்டு கிச்சன்லாம் நீட்டாக்கி கிடந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு பால் இருந்தா தெரிஞ்சு போகும் அப்படின்னு அதை சூடாக்கி ஓர ஊத்தி வச்சு எல்லாம் செட் பண்ணிட்டு வர்றேன். நான் ரெடி ஆயாச்சுப்பா. வினித்து குட்டி, உங்க மம்மி டாடி ரெடி ஆயிட்டாங்க என்ன பாத்துட்டு வரியா?
ஆஹா, நான் போக மாட்டேன் பாட்டி. அம்மா ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம் டாடிட்ட. நான் போனா என்னையும் பிடிச்சி இழுத்து வச்சிரும். நான் போகவே மாட்டேன். நான் இங்க தான் இருப்பேன். நீங்க போய் கூட்டிட்டு வாங்க. மம்மிக்கு உங்கள்ட்ட கொஞ்சம் பயம் இருக்குது.
என்னதான் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, டைமும் ஆச்சு.
தாத்தா, மம்மி எப்பவுமே இந்தியா வரணும்னு சொன்னாலே டாடிட்ட ஃபைட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப எப்படி இங்க வந்து இருக்கிறதுக்கு சமாளிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போ இந்தியா வருவோம் வருவோம்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா? அட வினித்து குட்டி, சீக்கிரம் ரெடி ஆயிட்ட போல இருக்கே. சாரி சாரி, சித்தியும் சித்தப்பாவும் கிளம்பதான் டைம் ஆயிட்டு. மாமா போலாமா? ஹாய் சித்தி, சூப்பரா இருக்கீங்க. உங்க சுடிதாரை நான் பார்த்ததே இல்ல. எப்ப பாரு சாரியே கட்டிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சுடிதாரை விட சாரி அழகா இருக்கு. இல்ல இல்ல, சுடிதார் தான் அழகா இருக்கு. இந்த குதிரை வாலு, இந்த சுடிதார்லாம் உங்களுக்கு சூப்பரா ஸ்டைலா இருக்குது. அப்படி தங்கம். Thank you thank you.
வினிக்குட்டி, போற வழியில நிறைய பேக்கரி ஐஸ்கிரீம்லாம் இருக்குது. பிள்ளைக்கு என்ன வேணுமோ சொல்லு, நம்ம எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். போகும்போது ஒண்ணுனா சாப்பிட்டுட்டே போவோம். ஓகே?
இல்ல இல்ல சித்து, மம்மி வருதுல, மம்மி திட்டும். ஐஸ்கிரீம் சாக்லேட் சாப்பிட்டா மம்மி என்ன திட்டும், அடிக்கும். அதனால வேணாம். மம்மி வரலைன்னா எனக்கு வாங்கி கொடுங்க. பட்டுக்குட்டி, மம்மி கண்டிப்பா வருவாங்க. மம்மி வந்தாலும் வாங்கி தரதுக்கு இல்ல. ஏன்னா நைட்டு பத்தியா, நைட் டிராவல்ல சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா பிள்ளைக்கு கோல்ட் பிடிச்சிடும். நாளைக்கு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்ல. உன்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா இருக்கு, நீ பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவ. ஐயா ஜாலி. நாளைக்கு வெளியே சுத்தி பார்க்க போறோம், ஹவுஸ் வார்மிங் போறோம், குட்டி பாப்பா பார்க்க போறோம். மூணு ஃபங்க்ஷன். Jolly jolly jolly.
Daddy, car எடுத்து ஒன் வீக் மேல ஆச்சு, டஸ்டா இருக்கும். நான் க்ளீன் பண்றேன். நீங்க எல்லாரும் ஒரு ஹாஃப் அன் அவர்க்குள்ள வந்துருங்க, டைம் ஆயிட்டு ஆல்ரெடி.
வினித்து குட்டி வரியா? அம்மா ரெடி ஆயிட்டாங்க என்னன்னு பாத்துட்டு வரலாமா?
கதவை தட்டியாச்சு, ரெண்டு பேரும் திறக்கவே மாட்டேங்காங்க. என்னன்னு தெரியல, பேசிட்டு இருக்காங்க போல. அதான் வந்துட்டேன், வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தான் சொன்னேன்ல, டாடி மம்மி ஃபைட் பண்ணுவாங்க. எங்க வெளிய போனாலும் ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் தான் கூட்டிட்டு போவாங்க. இப்ப ஃபைட்டா ஒரு டென் மினிட் அப்புறம் டாடி மம்மி கிளம்பி வந்துருவாங்க.
சரி பூமாரி, அப்ப வா, நம்ம கார்ல போய் இருப்போம். அவங்க பேசிட்டு எடுத்துட்டு வரட்டும்.
சித்தி நீங்க நில்லுங்க, டாடி மம்மி வரட்டும், எல்லாரும் சேர்ந்து கார்ல ஏறி போயிருப்போம். சித்தி சித்தி கார்ல என்கிட்ட உட்காந்துப்பீங்களா? சரி பட்டுமா, நீ என்கிட்ட தான் உட்காந்துருக்கணும் சரியா? சித்திக்கு கம்பெனி நீ தான். அக்கா அக்கா கிளம்பிட்டு இருக்காங்களா? சரி சரி வரட்டும். அத்தை அவங்க எல்லாம் கார்ல உட்காந்துருக்காங்க, நீங்களும் கார்ல இருங்க தான். அக்கா வந்து நாங்க சேர்ந்து வர்றோம்.
இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் ஹெட்டேக்கா இருக்குன்னா அதான் டேப்லெட் எல்லாம் போட்டுக்குன்னு தூங்கி பார்த்தா சரியாகல. சரி இப்ப நான் போயிட்டு வரேன், நீ ரொம்ப இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சரி நம்ம போலாம். உம் அவ தலைவலியில கொஞ்சம் ஃப்ரீயா தூங்கி இருந்துச்சா சரியாயிருவா. அதோட தலைவலியோடி டிராவல் பண்ணா இன்னும் அவளுக்கு உடம்பு முடியாம ஆயிரும்.
ஜாலி.
மம்மி வரல.
என்ன சொல்லேன்னு தெரியலடா, எல்லா இடத்துலயும் அம்மா வந்தா பிள்ளைங்க சந்தோஷமா படுவாங்க. இங்க பாரு தலைகீழா இருக்கு. சரி வா நம்ம கிளம்பலாம், டைம் ஆச்சு.
தாத்தா மைக் செட்டை கட்டிடுவீங்களா இல்லை நான் கட்டவா? சீக்கிரம் கட்டுங்க தாத்தா, டைம் ஆயிட்டு. அந்த ஆள் வேற புழு புழு புழுன்னு வராரு. சீக்கிரம் கட்டுங்க. கனெக்ஷன் கொடுக்க தெரியுங்களா? ஏ பொறுடா, மேலே நிக்கிற கட்ட வேண்டாமா? பொறுமையா தான் கட்டணும், அவசரப்பட்டா முடியுமா? டேய் மூணு இடத்துல மைக் செட்டை கட்டிட்டேன், இந்த ஒரு இடத்துல நான் பொறு, அவசரப்பட்டா முடியுமா? இந்தா முடிஞ்சு முடிஞ்சு வேலை முடிஞ்சு.
தாத்தா இன்னும் கெட்டியும் முடிக்கலையா? நேரம் என்னாச்சு? மணி ஏழு ஆக போகுது. இன்னும் அரை மணி நேரத்துல எல்லாரும் வீட்டுல இருந்து வந்துருவாங்க. சீக்கிரம் கட்டுங்க. எல்லா இடத்தையும் கட்டி முடிச்சிட்டீங்கல்ல?
ஆமா சார், எல்லா இடத்துலையும் கட்டியாச்சு, இந்த ஒண்ணு மட்டும் தான் பாக்கி. இப்ப கட்டிடுவாரு, எல்லா வேலையும் முடிஞ்சு சார். சரி போதும் தாத்தா, டைட்டா கட்டியாச்சு. இறங்கு இறங்கு, கீழே இறங்கு, விழுந்துடாத.
தம்பி சாப்பிட்டுட்டு போங்கப்பா. உங்க கூட உள்ளவங்க சாப்பிட்டு தான் இருக்காங்க. பையன் சம்பளம் ரூபா கொடுத்துருவான், சாப்பிட்டுட்டு வாங்க மொத போய்.
வெற்றிலையை வேறறுக்க வல்லார் விநாயகனே வேட்கை தணிவிப்பார்.
ஏய் மித்ரா குட்டி, அழகா கியூட்டா இருக்காங்களே. அண்ணி அப்படியே இருக்கீங்க. எல்லாரும் குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் ஒரு சுத்து பெரு பெருத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னமோ என் பார்வைக்கு அப்படியே தோணுது. பொன்னி உனக்கு?
ஆமா அக்கா, நீங்க அப்படியே தான் இருக்கீங்க, வெயிட் எதுவுமே போடலக்கா. குழந்தை பார்த்தா எல்லாரும் வெயிட் போடுறோன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நீங்க அப்படியே மெயின்டைன் பண்றீங்க, பெரிய விஷயம்தான். அடி இப்ப தானே குழந்தை பெற்றிருக்கு, சில உடம்பு குழந்தை பெத்தோடனே நல்லா சதை வச்சிருவாங்க. சிலவு கொஞ்ச நாள் போகணும்னு சதை வைப்பாங்க. ஆனா துளசி சதை வைக்கல, ஆறு மாசம் கழிச்சு பாரு துளசியான்ட்டு கப்பிய. அப்படியே பாட்டி சதை போட்டுருமோ? ஐயோ சதை போடாம இருந்தாதான் நல்லா இருக்கும். சதை போட்டா நான் பார்க்கவே நல்லா இருக்க மாட்டேன். புது வீட்டை திறந்து வைக்கிறதுக்காக ரெண்டு பெரிய மனுஷங்க வந்திருக்காங்க இன்னைக்கு. ஒண்ணு மீரா குட்டி, இன்னொன்னு முத்ரா குட்டி. என்ன
பாட்டி, எனக்கு இங்க உள்ளவங்களெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் கியூட்டா இருக்கீங்க. அந்த மித்ரா பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்கிட்ட கொஞ்சம் கொடுக்குறீங்களா? நான் வச்சிருக்கட்டுமா?
ஆசை இருக்குதோ? வராட்டி ஆகட்டு, கீழே இருப்பில்ல, உன் மடியில எடுத்து வைக்கிறேன். என்ன கொஞ்ச நேரம் வச்சுக்கோ பாப்பாவை. ஆனா நீ தூக்க கூடாதுமா, நீ ஏன் குழந்தை மாதிரி இருக்கிற? ஏதோ குழந்தைய உன்னால எப்படி தூக்க முடியும்? என்ன பராட்ட ஆசைக்கு அப்பதான் கொடுக்குறேன். என்ன
ஹாய் ஹாய் மித்ரு குட்டி, நான் என்னோட மித்ருன்னு கூப்பிட போறேன். ஹாய் மித்ருமா, பார்க்கவே அழகா கியூட்டா இருக்குது. சிரிச்சுட்டே இருக்குது என்ன பார்த்து. சித்தி, என்ன வில்லேஜ சுத்தி பார்க்க கூட்டிட்டு போவீங்கல்ல? எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
ஏய் குட்டி பாப்பா, நாளைக்கு சுத்தி பார்க்க போலாம். இன்னைக்கு டைம் இருக்கான்னு தெரியாதுல்ல, டைம் இருந்தா நானும் கூட்டிட்டு போவேன் சரியா? நான் உனக்கு அத்தை தான், என்ன நீ அத்தைன்னு கூப்பிடணும் என்ன?
எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு அத்தை கிடைச்சிருக்காங்க, ரெண்டு கிராண்ட் இல்ல இல்ல மூணு கிராண்ட் மதர் கிடைச்சிருக்காங்க, ஒரு சித்தி கிடைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. I proud I proud of you.
Thulasi, வீடெல்லாம் சுத்தி பாத்தியா? உனக்கு பெரிய ரூம்பு. ஏன்னா மித்ரா பாப்பா இருக்கல்ல, அழுதா காத்தோட்டமா இருக்கணுங்கிறதுக்காக பெரிய ரூமா மேல இருக்குது. உனக்கு ரூம் மாடியில இருக்குது. சரவணனுக்கு பொண்ணுங்க கீழ் ரூம்பு, பொண்ணி வந்து தங்குறதுக்கு மேல ரூம் கிடக்குதுல அது. ஏன்னா மாடியில ரூம் எல்லாம் பெரிய பெரிய ரூமு. அதான். அப்படியா அத்தை? பார்த்தேன், ரொம்ப பெரிய வீடா இருக்கு, அழகா இருக்கு. ஆனா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டின மாதிரி இருக்கு. ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல விடுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலத்த. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமா வந்த நேரம் நம்ம வீட்டுல ரொம்ப எல்லாமே நல்ல நல்லதா நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா, ஒவ்வொரு ரூம்லயும் மாமா ஏசி மாட்டணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஏசி எல்லாம் மாட்டல. ஆனா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏசி எல்லாம் மாட்டணும்னு சொல்லியிருக்காருக்கா. சூப்பரா இருக்கும்ல, ஜாலி தான் போங்க.
எல்லாரும் இங்க பாருங்க பாருங்க, லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க. ஏ பாப்பா இங்க பாரு. ஆ
ஆனா இந்த குட்டி பாப்பாவையும் இந்த குட்டி பாப்பாவையும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோ எடுத்துருங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் தனித்தனியா வச்ச ஒரு போட்டோ. அந்த ரெட் கலர்ல பட்டு புடவை கட்டியிருக்கல அந்த பாப்பாவை உட்கார வச்சு ஒரு போட்டோ எடுத்துருங்க.
ஆ சரிங்கம்மா. அங்கிள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாம் பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. பரவாயில்ல அங்கிள், உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்த ஊர்லயே டிராவல்ஸ் தொடங்கி வீடும் கட்டியிருக்கீங்க, இதெல்லாம் பெரிய விஷயம். மூத்துல ஒருத்தங்களுக்கும் இப்படிதான் நடக்கும். ரொம்ப நல்லா இருக்கு அங்கிள் வீடு. ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. உங்களை இப்படி குடும்பமா பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா தம்பி. அப்பா முதல்ல இப்பதான் ரொம்ப சந்தோஷத்தையே நான் பாக்குறேன். என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க கிட்ட இருந்தா அது தனி சந்தோஷம் தானே. இது ஒரு வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டுட்டு எடுத்துட்டு எதுக்கு தம்பி நம்ம வீட்டுல இல்லாத வேலை வெட்டியா? இல்ல அங்கிள், அங்க கொஞ்சம் ஒர்க்லாம் நல்லா இருக்கும். என்ன சேலரி கொஞ்சம் இங்க விட கம்மி கூடுதலா கிடைக்கும். அதுதான் எல்லாரும் அங்க போறது. மத்தபடி எல்லாருக்கும் அவங்கவுங்க குடும்பத்தோட அவங்களோட நாட்டுல இருக்கணும்னு ஆசை. என்ன பண்றதுக்கு, அவங்களோட சுச்சுவேஷன், ஃபேமிலி சுச்சுவேஷன், ஃபேமிலி பார்க்கணும் வைக்கணும், அதுக்காக தான் போறது. சரிங்க அங்கிள், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க குடும்பமா உங்களை பாக்குறதுக்கே. பேத்தி என்ன விடுகதை விடுகதை விடுகதையா கேக்குறா, நமக்கே தெரிய மாட்டுக்கு. வினிதா குட்டி தானே, வினிது, ஆஹ் வினிது அப்படின்னு கதை கதையா இருந்து பேசுறா. பாவம் அவள்கிட்ட பேசுறது எனக்கு நேரம் இல்ல. எல்லாரும் ஒரு வாரம் இருந்துட்டு தான் போகணும். நான் என் பேத்தி கூட நிறைய பேச வேண்டியது இருக்கு. அவளும் சொல்லியிருக்கா, இந்த ஊர்லாம் எனக்கு சுத்தி காமிக்க தாத்தா அப்படின்னு. அப்புறம் பாருங்க, என்ன பார்த்தா அவளுக்கு தாத்தா மாதிரி தோணலையா. சார் உங்களுக்கு நரமுடி இருக்குல்ல, எனக்கு நரமுடி எதுவுமே இல்லையா, உங்களை அங்கிள் தான் நான் கூப்பிடுவேன், தாத்தான்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்றா. இந்த வாழு பொண்ணு அப்படியே சொல்லிச்சு. வரட்டும் என்னன்னு கேக்குறேன்.
அவ இருக்கிறது எனக்கு நேரம் போதே தெரியல முருகன். முன்னாடிலாம் உனக்கே தெரியும், ஆபீஸ் போகணும் ஆபீஸ் போகணும் ஒத்த காலில் நிப்பேன். இப்ப ஆபீஸ் போகவே மனசு வரல. அவள்கிட்ட காலையில எழுந்திரிச்சோட கொஞ்ச நேரம் பேசிட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் கிளம்பியே போவேன். போன உடனே போன் போட்டுருவா, தாத்தா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. இதான் நமக்கு வாழ்க்கை. சொல்லி என்ன வேற என்ன வேணும் சொல்லு. குழந்தை குட்டி பேரன் பிள்ளைகள் இதோடி நம்ம காலத்தை கடைசி காலத்துல சந்தோஷமா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்ப்பா. கண்டிப்பா சார், கண்டிப்பா. எல்லாரும் எதிர்பார்க்கறது தானே, பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும். நம்ம கடைசி காலத்துல பேரம் பேத்தி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்குதான் ஆசைப்படுறது. இந்தா நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்திருக்கல்ல, அறுபது நாள் தான் ஆகுது. அது இப்பவுமே முகத்தை பார்த்து சிரிக்கிறது என்ன, கை எப்படி இழுக்கும், தூக்கணும் மாமா.
பொன்னி, என்ன இன்னும் ஜாலி தானே உனக்கு? புது வீடு, புது ஏசி ரூமு, ம் ஜமாய்.
ஏய் என்னடி, நீங்க மட்டும் தான் ஏசி ரூம்ல தூங்குவீங்களோ? நாங்களும் தூங்குவோம்ல. இன்னும் கிச்சனை பத்தியா எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு. அது மட்டும் இல்ல, மாமா எனக்கு மாடலர் கிச்சன்லாம் பண்ணி தரேன்னு இருக்காரு. நான் இன்னும் நிறைய சமையல் கத்து வீட்டுல புதுசு புதுசா வெரைட்டி டிஷ் எல்லாம் பண்ணி போடணும்ல.
ம் விளங்கிரும். ஏற்கனவே எனக்கு சமையல அப்ப தட்ட கேட்டா இன்னும் பேசிட்டு இருக்கு உன்னோட புகழ. இன்னும் புதுசு புதுசார சமைக்க போறியா? ம் நல்ல வேலை இந்த வீட்டுல நிறைய பாத்ரூம் இருக்கு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாத்ரூம் போய்க்கிடலாம்.
ஏய் உனக்கெல்லாம் ஆனா கொழுப்பு தாண்டி, சமைக்கவே தெரியாது உனக்கு. நான் ஏதோ சுமாரா சமைக்கிறேன், என்ன கிண்டலா பண்ற? ஆ? என் கையால ரசம் வச்சு சாப்பிட்டு பாரு, அப்புறம் சொல்லுவ.
என்னது நீ வைக்கிறது ரசமா விஷமாண்ணா? எம்மா தாயே, எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எதுவும் எனக்கு கொடுத்து வீண் பல பிரச்சனை பண்ணாத. அண்ணன் எனக்கே போன் போட்டு சொல்லிச்சு, எம்மா அம்மா ஊருக்கு போனாலும் போனாங்க, எனக்கு சமையல் சரியில்லை, எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு பாத்ரூமுக்கு ஓட வேண்டியதா இருக்கு அப்படின்னு. வேண்டாம் தாயி, எதுனாலும் பேசியே தீர்த்துக்கலாம்.
பூமாரி, ஏதோ உங்க வீட்டுல அந்த மூத்தவரும் அவங்க ஒய்ஃபும் வந்து செட்டில் ஆயிட்டாங்களாமே. அவ கொஞ்சம் திமிரு பிடிச்சவளாமே. எல்லாம் அந்த குட்டி பாப்பா சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். என்னடி உன்கிட்ட எதுவும் வாய் காமிக்கிறல என்ன? அப்படின்னா சொல்லு, வந்து என்ன ஏதுன்னு ஒரு கை பாத்துருதேன்.
நீ ஒரு கையும் பார்க்க வேணாம், ஒரு காலும் பார்க்க வேணாம். சிலவு அப்படிதான் போக போக மாறுவாங்க. அதுக்குன்னு சண்டை போட்டு இருக்க முடியுமா என்ன? எல்லாம் நாளும் பொழுதும் போகும்போது எல்லாம் மாறும். இந்தா நீ எவ்வளவு வாய் பேசிட்டு இருந்த, இப்போ வாயை குறைச்சிக்கிட்டு பிள்ளை போல நிக்கல. அத மாதிரிதான் ஒரு காலம் வந்தா அவங்களும் எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க.
கொழுப்பு ரொம்ப தாண்டி உனக்கு, எந்தாலையும் போ, எனக்கு என்ன? ஏய் என்னப்பா, நானும் உங்க வீட்டுல ஒரு ஆளுதான். என்கிட்ட ஏதாவது சொல்லுங்க, போர் அடிக்குது அங்க எங்க நின்று போஸ்ட் கொடுத்துட்டு வர்றதுக்கு.
அண்ணி, உங்க உடம்பு சௌகரியம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? ஒழுங்கா சாப்பிடுங்க அண்ணி. இப்ப சாப்பிட்டதெல்லாம் உடம்புல சேரும்னு சொல்லுவாங்க. வீட்டுல எது கொடுத்தாலும் புடக்க புடக்குன்னு சாப்பிடுங்க. என்ன வெயிட் போடுவோம் அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம என்னதான் இப்ப வெயிட் போட்டாலும் கூடிய சீக்கிரம் அது வந்து வெயிட் எல்லாம் குறைஞ்சிருமா. பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு நிறைய சாப்பிடணுமா அப்படின்னு யூடியூப்ல பார்த்தேன்.
வீடெல்லாம் பிடிச்சிருக்கா ஐயா? மாறி சுத்தி பத்தியா சரவணா எப்படி இருக்குது? மொட்டை மாடிலாம் எப்படி கிளீனா நீட்டாக்கி போட்டிருக்காங்களா? பூ டெக்கரேஷன் வச்சிருக்காங்களா? மேல எல்லாம் போய் பாக்கலையா? அப்பா மாடி எல்லாம் போய் பார்த்தேன்ப்பா, சூப்பரா இருக்கு. இங்க இருந்து அப்படியே நம்ம ஊர் ஃபுல்லா வியூ தெரியுது. சூப்பரா இருக்குப்பா, செம்மையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா இந்த வீடு. எனக்கும் தான்ப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் நம்ம நம்ம பழைய வீட்டுல இருந்து பாத்திரம் பண்டம்லாம் எடுத்துட்டு வரணும்லப்பா. இன்னைக்கு ராத்திரியே ஒதுக்கிடுவோமா இல்ல ரெண்டு நாள் போகட்டுமா? இல்லப்பா, அங்க உள்ள பாத்திரம் பண்டம்லாம் அப்படியே இருக்கட்டும், துணிமணியை மட்டும் எடுத்துட்டு வருவோம். உங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுதா, இவ்வளவு வருஷம் இங்க தாங்க இருந்தோம், கஷ்டம்னு இருக்கும்போது இந்த வீட்டுல தான் இருந்தோம், இந்த வீட்டுல தான் சாப்பிட்டோம், இந்த வீட்டுல உள்ள பசு மாடு தான் எங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு. திடீர்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்க கொண்டு வர வேண்டாம், இந்த வீடோட நேச்சரே இப்படி இருக்கிறது தான், அதனால இந்த வீடு இப்படியே இருக்கட்டுங்க. அங்க இருந்தா என்ன வாரத்துக்கு ஒருக்க அங்க வந்து நம்ம பொங்கி பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம், அது இல்லாம ஆடு மாடெல்லாம் பார்க்கணும்ல, நான் தினம் தினம் அங்க வந்து பாத்துக்கிடுவேன் அப்படிங்கா. சரி, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் ஆசைப்படுதா, அதனால பாத்திரம் பண்டம்லாம் எடுக்க வேண்டாம், அவ ஒவ்வொரு துணியை மட்டும் எடுத்துட்டு வருவோம் என்ன. அப்புறம் இந்த கடையில எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருக்கேன்டா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அப்புறம் அந்த அடுப்புக்கு அடுப்பாங்கரைக்குள்ள என்னமோ வைப்பாங்க இல்ல புது புது பாத்திரங்கள்லாம், அதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருந்தேன். பதினொரு மணிக்கு கொண்டுட்டு வரேன்னா கொண்டுட்டு வரட்டாலும் பரவாயில்ல, சாயந்தரத்துக்கு அப்புறம் கொண்டு வர சொல்லு. ஏன்னா கூட்டம் நாட்டமா இருக்கும், நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. எது எது குறைஞ்சிருக்கு எது எது கொண்டு வரலன்னு தெரியாதுல்ல, அதனால ஏழு மணிக்கு அப்புறமே கொண்டு வரட்டும். ஒரு போனை போட்டு சொல்லிருங்க என்ன. மாப்பிள வாங்க. அடா வாங்க மாப்பிள, நீங்களும் நம்ம வீட்டுல ஒரு ஆளு, வாங்க போட்டோ எடுத்துக்கலாம். அண்ணே கூட ரெண்டு மூணு போட்டோ எடுத்து வைங்க, எது நல்லா இருக்கோ அதை பெருசா பிரேம் பண்ணி கொடுத்துருந்தேங்க. எங்க மாப்பிள்ள இருக்காரு வீட்டுல, பெருசா பிரேம் பண்ணி போடணும். மாப்பிள்ள இன்னைக்கு வந்துட்டு உடனே கிளம்புன்னு நினைக்க கூடாது, ஒரு வாரம் நீங்க நின்றுட்டே போகணும், பாத்துக்கிடுங்க. அந்த வீட்லயாவது வீடு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு நினைப்போம். இனி உங்களை விடுறதா இல்ல மாப்பிள்ள, ஒரு வாரம் இருந்து விருந்தெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்க கிளம்புதிய. என்னதான் ஒரு வாரம் எப்படிதான் அங்க ஆபீஸ் எல்லாம் பார்க்க வேணாமா மாப்பிள்ள? அதெல்லாம் பார்க்க வேணாம், மாமாட்ட நாங்க பேசிக்கிறோம். ஒரு வாரம் கழிச்சுதான் நீங்க போகணும். ஆமா.